இந்த சைவ சித்தாந்த சமயத்தை தவிர்த்து மற்ற சமயங்கள் எல்லாம், உதாரணத்துக்கு நம்முடைய வேத சமயங்களாக இருக்கக்கூடிய அறுவகை சமயங்கள் எடுத்துங்க. சாங்கியம், யோகம், நையாயிகம், வைசேடிகம், பூர்வ மீமாம்சம், உத்தர மீமாம்சம், இது ஆறும் வேதத்தில் சொல்லப்பட்ட சமயங்கள். இந்த சாங்கியம், யோகம், வைசேடிகம், நையாயிகம் சொல்லக்கூடிய தர்க்கிக சமயம். இவங்க எல்லாரும் பிரகிருதி புருடன், அதாவது உலகமும் உயிரும் இருக்குங்கிறத நம்புகிறாங்க. ஆனால் சிலர் உலகம் உயிராக இருக்குன்னு உயிர் உலகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொள்கையை சொல்கிறாங்க. தலைவன் ஒருத்தர் இருக்கிறத ஏற்றுக்கல, கடவுள்னு ஒருத்தர் இருக்குங்கிறத அவங்கெல்லாம் ஒத்துக்கல. கடவுள் வேதத்தில் சொல்லப்பட்ட சமயங்களில் அந்த பூர்வ மீமாம்சகர்கள் சொல்லக்கூடியவர்களாகிய மீமாம்ச சமயம் அவங்க வேத கர்மாக்களை ஒத்துக்கிறாங்க, வைதிக வேத வேள்விகளை ஒத்துக்கொள்கிறார்கள். ஆனால் அந்த வேள்விகளுடைய பயனை கொடுக்கிறவன் கடவுள், அதில் கொடுக்கக்கூடிய அவிசு ஆகுதிகளை ஏற்றுக்கொள்ளுகின்றவன் கடவுள் என்பதை அவங்க ஒத்துக்கலை. கர்மங்கள் மூலமாகவே ஞானம் கிடைக்குங்கிறது அவங்களுடைய கொள்கை. இவங்க தான் அந்த தாருகாவன முனிவர்கள் சொல்லப்படுவது. அடுத்தது உத்தரமீமாம்சம் என்று சொல்லக்கூடியதாகிய வேதாந்தம், அதாவது வேதத்தினுடைய அந்த பகுதிகளாகிய உபனிஷத்துக்களை முக்கியமான ஒரு உபதேசமாக கொண்டு கடவுள் உண்டு, பிரம்மம் என்று ஒரு பொருள் உண்டு, அதுதான் உலகத்துக்கு கர்த்தா என்கின்ற கொள்கை உடையவர்கள். இவங்களை தான் நம்ம உத்தரமீமாம்சம் என்று சொல்லக்கூடிய இந்த வேதாந்த சமயம். இந்த வேதாந்தத்துக்கு மூணு பிரிவு. ஏன்னா வேதாந்தத்துக்கு பிரம்மசூத்திரம் என்று வியாசர் பண்ணுகிறார். அதில் சொல்லப்பட்ட பிரம்மம் எது, அதில் சொல்லப்பட்ட அத்வைதம்ங்கிற சொல்லுக்கு என்ன விளக்கம் என்பதை சொல்ல வந்த மூணு முக்கியமான அறிஞர்கள் இந்திய பாரத தேசத்தில் தோன்றினாங்க. அதில் சங்கரர், ஆதிசங்கரர் கேவலாத்வைதம் என்று சொல்றார். அதாவது ஏக ஆன்மா, ஒரே ஒருத்தர் தான் கடவுள், அவர் மட்டும்தான் உலகத்திலே இருக்கார், உயிர்கள்னு ஒரு பொருள் கிடையாது என்று அவர் தத்துவம் சொல்லுகிறார். அது கேவலாத்வைதம்னு சொல்கிறாங்க. அடுத்தது மத்துவ சம்பிரதாயம். மத்துவாச்சாரியார் ஒரு சம்பிரதாயத்தை உற்பத்தி பண்ணுறார். அது துவைத சம்பிரதாயம்னு சொல்கிறாங்க. அதை கடவுள் வேறு உயிர் வேறு, ஆனால் ரெண்டும் முத்தியில் அத்வைதம் ஆயிடும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது விசிஷ்டாத்வைதம், ராமானுஜர். அவர் என்ன சொல்ல வரார்? கடவுள் பதியே உலகமாகவும் உயிராகவும் இருக்கிறாருங்கிறார். அதாவது கடவுளே உலகமாக ஆகிறாரு, உயிராகவும் அவராகவே ஆயிடுறாருன்ட்டார். கடவுளே உயிராக வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அப்படியே ஆனாலும் கூட குற்றமுடைய உயிராக ஆக வேண்டியது அவசியம் இல்லை, குறை இருக்கக்கூடிய ஒரு உயிராக அவசியம் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. இது எப்படி இருக்குன்னா, ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் எந்த குற்றமுமே நிகழவில்லை. அப்போ போலீஸ்காரனே ஒரு இடத்துல போய் திருடிவிட்டு அவனுக்கு நானே போய் கண்டுபிடிக்கிறேன் பார், அது என்னென்ன சால்வ் பண்ணுறேன் பாருன்னு போகிறது மாதிரி இருக்குது. ஏன்னா உயிர்களாக ஆகிறாரு கடவுள்னா குற்றமில்லாத உயிராயிடலாம்ல, குற்றமுடையதாக அறியாமையுடைய உயிராக ஆக வேண்டிய அவசியம் இல்லை, அதை தீர்க்கிறதுக்கு அவரே அவதாரம் எடுத்துக்கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை என்பது விசிஷ்டாத்வைதத்துக்கு நாம சொல்லக்கூடிய மறுப்பு. அப்போது இந்த பிரம்மசூத்திரத்தை அவர்கள் இந்த பிரம்மசூத்திரம், பகவத்கீதை, இந்த உபனிஷத், இந்த மூணையும் பிரஸ்தான திரயங்களாக கொண்டு மூன்று சமயங்களை ஸ்தாபிக்கிறாங்க. ஆனால் மெய்கண்டார் என்ன பண்ணுறார்? இந்த மூன்று பேருடைய கொள்கையிலையும் மறுத்து பிரம்மசூத்திரத்தையே மறுக்கிறார். ஏன்னா பிரம்மசூத்திரமே ஏகான்ம நூல் அப்படிங்கிறார். ஏன்னா மூணு பேருமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கடவுள் ஒருத்தர் தான் இருக்காருங்கிறது மாதிரி தான் வருது. ஒருத்தவங்க கடவுள் தான் எல்லாமேன்னாங்க, ஒருத்தவங்க உயிரும் கடவுளும் கடைசியில் ஒன்றாயிட்டுன்னாங்க, இன்னொருத்தர் கடவுள் மாத்திரம் தான் இருக்காருன்னார். அப்போ இது மூணுமே கிட்டத்தட்ட எப்படி ஆகிடுது? ஏகான்மவாதமாக தான் இருக்குது, கடவுள் மட்டும் தான் இருக்காருங்கிறது மாதிரி தான் ஆகுது என்பதனால அந்த கொள்கை, அந்த பிரம்மசூத்திர நூலையே அவர் எடுத்துக்கல அப்படின்னு அறிஞர்கள் சொல்கிறார்கள். இவர் நேரடியாக முதல் நூல் பண்ணுகிறார் மெய்கண்டார், சிவஞான போதம்னு. ஆகமத்துடைய பொருளை விளக்க வரார். சைவாகமங்கள் என்ன பண்ணுது? பதி பசு பாசம் என்று அனாதியிலே முப்பொருள் உண்டு அப்படின்னு சொல்லுகிறது. இந்த அனாதி முப்பொருளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சிவாகம சமயங்களை அகச்சமயம்னு சொல்லுவோம். இந்த அகச்சமயங்களில் பார்த்தீங்கன்னா சிவ சமவாதம், ஐக்கியவாதம், பேதவாதம், பாடானவாதம், சிவாத்துவிதவாதம், சங்கிராந்தவாதம், ஈஸ்வர அவிகாரவாதம், இப்படி ஒரு 7 சமயங்களை சங்கற்ப நிராகரணத்தில் உமாபதி சிவாச்சாரியார் எடுத்து காண்பிக்கிறார். இந்த 7 பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா, பதி இருக்காருங்கிறத ஒத்துக்கிறாங்க, பசுக்கள் இருக்குங்கிறத ஒத்துக்கிறாங்க. இந்த பாசம் என்கின்ற நிலைப்பாட்டிலையும் முத்திலை உயிர் என்ன ஆகும் அப்படிங்கிறதையும் கருத்து சொல்லும் பொழுது வேறுபடுறாங்க. அப்போது சில பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சில சிவாகமம் அப்படின்னாலே குருக்கள் தான் அதில் நமக்கு கோயிலில் பூஜை பண்ணுறவங்களாம் ஆதிசைவந்தர்களாக இருக்கிறாங்க. நிறைய ஆதிசைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தத்துவ விசாரணை பண்ணுறவங்கள மெய்கண்டாரை ஏற்றுக்காதவங்க இருப்பாங்க. மெய்கண்டார் ஒன்றும் எங்களுக்கு முக்கியமான ஆள் கிடையாது, மெய்கண்டாரை நாங்கள் ஒன்றும் ஏற்றுக்கணும் அவசியம் கிடையாது, எங்களுக்கு முன்னாடியே அறிஞர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க, ஆகமத்தை நேரடியான இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் மெய்கண்டாரை ஏற்கவில்லையோ, யாரெல்லாம் மெய்கண்டாருடைய கொள்கையை மறுக்கிறார்களோ அவர்கள் எல்லாமே இந்த கோசியில் வந்துடுவாங்க. ஏன்னா மெய்கண்ட தேவநாயனார் தான் ஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்கவாசக பெருமானார் காட்டிய சமய வழி. அதுவங்க சொன்னதிலையும் ஆணவமலம் என்கின்ற குறிப்பு இருக்குது. ஏன்னா ஞானசம்பந்தர் முதலாதி ஆச்சாரியர்களை பேணி திருத்தொண்டர் புராணம் பாடியவராகிய நம்முடைய சேக்கிழார் சுவாமிகள் ஆணவமலம் என்கின்ற கொள்கையை உடையவர். அவருடைய முதல் அந்த சேக்கிழார் பெரிய புராணத்தில் 10வது பாட்டு திருத்தொண்டர் புராணம், அதுக்கு பேர் சொல்லும் பொழுதே இங்கு இவ்வுலகில் தங்கும் இருள் இரண்டு அப்படின்னு சொன்னார். ஒன்று புறையுருள், இன்னொன்று மாக்கள் சிந்தையுள் சார்ந்து நின்ற அகையுருள் என்ற அகையுருளாகிய ஆணவமலம்னு சொல்கிறார். அப்போ புறையுருளை நீக்க வந்தது செங்கதிரவன் போன்ற திருத்தொண்டர் புராணம் என்பான். அகையுருளை நீக்கிறவன் சிவபெருமான். இந்த அகையிருள் என்பதுதான் திருவள்ளுவர் இருள் சேர் இருவினை. அப்போ கண்மமும் மாயையும் மாத்திரம்தான் மலம்.
கண்மம் மாத்திரம்தான் மலம், மாயை மாத்திரம்தான் மலம், பாசத்துக்கு இப்படி விளக்கம் சொல்லுகிறாங்க அவங்கெல்லாம். ஆனால் சுத்தாத்வித சைவ சித்தாந்தி ஆகிய நம்முடைய மெய்கண்ட தேவநாயனார் தான் பாசம்னா அது இருளாகிய ஆணவ மலம் தான், கண்ம மலமும் மாயா மலமும் உயிருக்கு நன்மை செய்யக்கூடிய மலம் தான். அப்போது ஆணவ மலம் என்கின்ற ஒரு கொள்கையை ஒத்துக்கொள்றவன் தான் சைவ சித்தாந்தி அப்படிங்கிறத எடுத்து நம்ம காண்பிக்கிறார். ரெண்டாவது, இதெல்லாம் அந்த சமயங்களில் வேறுபட்டது. அப்போது ஆணவ மலம்னு ஒருத்தவங்க ஒரு கருத்தை ஒத்துக்காதவங்க நால்வ பெருமக்களை கொல்ல முடியாது ஆச்சாரியரா. ஏன்னா அவங்க அந்த கொள்கை உடையவங்க. அப்பர்சாமி அந்த கொள்கை உடையவர், ஞானசம்பந்தன் கொள்கை உடையவர், மாணிக்கவாசகன் கொள்கை உடையவர், சுந்தரமூர்த்தி சாமி அந்த கொள்கை உடையவர். ஏன்னா சேக்கிழார் சாமி ஆணவ மலத்தை பற்றி பேசுகிறார். அப்போது அவங்க சொல்கிறதான் இவர் பின்பற்றுவார். இப்போ சேக்கிழார் சாமி ஆணவ மலம் என்ற கொள்கை உடையவர். அந்த ஆணவ மலம் பற்றின கொள்கை இன்னும் சொல்ல போனால் சேக்கிழார் சாமி அந்த வாழ்காந்தனர் பதிகத்துக்கு விளக்கம் சொல்லுகிறார் பெரிய புராணத்தில். அதில் பார்த்தீங்கன்னா இந்த அரிய காட்சியர் தமது அங்கை சேர் எரியர்னு ஒரு வரி வருது அந்த பதிகத்தில். அந்த அங்கை சேர் எரியர் என்கின்ற அந்த வார்த்தைக்கு சங்காரகர்த்தாவாகிய முதல் யாரு உலகத்தை அழிக்கிறாரோ அவர் தான் தோற்றகர்த்தாவாக இருப்பார் என்று விளக்கம் சொல்லுகிறார் சேக்கிழார் சுவாமி பெரிய புராணத்தில். இதே கருத்து தான் சிவஞான போதத்தில் முதல் சூத்திரமா அந்தம்மாதி என்மனார் புலவர்னு மெய்கண்டார் சொல்றார். அந்த அளவுக்கு சேக்கிழாருடைய கருத்து என்னவோ அதுதான் மெய்கண்டாருடைய கருத்து. ஏன்னா சிவாகமத்தில் அதுதான் கருத்து, அதுதான் வேதத்தில் உள்ள கருத்து. அப்போது மெய்கண்டாரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் தான் சைவ சித்தாந்தி, மெய்கண்டாரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் தான் சேக்கிழாரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள். சேக்கிழாரை ஏற்றுக்கிறவங்க எல்லாரும் நால்வர் பெருமக்கள் முதலானவங்க, காரைக்கால் அம்மையார் முதலான ஆச்சாரியர்களை ஏற்றுக்கொள்கிறோம். இப்படி கொண்டு போகணும் செய்தியை. இப்படி கொள்ளாதவர்கள் யாருமே சைவ சித்தாந்தி கிடையாது. வேதாகமத்தை ஒத்துக்கிட்டாலும் சரி, சிவபெருமானே கும்பிட்டாலும் சரி, திருநீர் உத்ராட்சம் தரித்து கொண்டாலும் சரி, மெய்கண்டார் சொன்ன இந்த அத்துவிதம் முத்தியை பற்றி பிறகு சொல்லுகின்றேன். அடிப்படையில் பெத்த நிலையில் ஆணவமலன்னு ஒன்று உண்டுங்கிறத ஒத்துக்கணும். இப்போ முத்தி நிலைக்கு போனீங்கன்னா முத்தியில சாயுஜ்ய பேரு அடைந்ததுக்கு பிறகு கண்மம் மாயை இதெல்லாம் நீங்கினதுக்கு பிறகு ஆணவமலம் நீங்கினதுக்கு பிறகு உயிர் இறைவனோடு எப்படி நிற்கும் என்னும் பொழுது இறைவனாகவே ஆகிவிடும், இரண்டரை கலந்துரும் அப்படின்னா தப்பு. ஏன்னா முத்தியை அனுபவித்து கொண்டு உயிர் இருக்கணும், உயிர் இல்லாமல் போயிடாது. போனதுன்னா அது உள்ளது அழியாது அப்படிங்கிற கருத்துப்படி மாறும். இல்லது தோன்றாது உள்ளது அழியாது அப்படிங்கிற அந்த சர்க்காரியவாதப்படி அது கொள்கை தப்பு. சிவ சமவாதம்னா இறைவனுக்கு இணையாக உயிர் என்னைக்கு ஆகாது. என் குணத்துலோமேன்னு அப்பரசாமி சொல்லலாம். ஆனால் சிவபெருமானை போல வியாபக அறிவு தானே தவிர்த்து இறைவனை போல தொழில் செய்யாது. இறைவனை போல உயிர்கள் ஐந்தொழில் செய்யும் அப்படிங்கிற கொள்கை உடையவர் இருக்கிறாங்க, சரிதானே? அப்போ அந்த கருத்தை மறுக்கணும். அடுத்தது சிவபெருமானை போல ஐந்தொழில் செய்யும், அதை மறுத்தான். அப்புறம் என்னதான் உண்மை கருத்து? சிவபெருமானுக்கு அடங்கி சிவபெருமானுடைய வியாபக அறிவை பெற்று இறைவனுக்கு அடங்கி தன்னிலை கெட்டு தன்னை மறந்தால் தன்னாமம் கெட்டால்னு இது அப்பர் சாமி சொன்னாங்க. அதை அதாவது தான் தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் இவர் இறைவனை அப்படிங்கிற எண்ணமும் மறந்து, திருவருளால் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேங்கிற எண்ணமும் மறந்து, பதியுண்மை மாத்திரமே இருக்கக்கூடிய ஞேய மாத்திரமாக ஞான ஞேய ஞாதிரு என்பதில் ஞாதிருவாகிய உயிரும் ஞானமாகிய திருவருளையும் உறங்குவோன் கையிலிருந்து பாக்கு நழுவான் பொருட் போல விட்டு இறைவனுடைய திருவடியை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த உயிர். ஆனால் சிவமாகவே ஆகிடாது. பிரிஞ்சிருச்சுன்னா கலக்கலைன்னா அனுபவம் இருக்காது. அப்போது இரண்டரை கலக்காம பிரிப்பில்லாத சம்பந்தப்பட்டு அத்துவிதப்பட்டிருப்பது, இதைத்தான் சுத்த அத்வைதம் என்று சொல்கிறார் மெய்கண்டார். அப்போ உயிர் எப்பொழுதுமே அடிமைதான். கேவல நிலையில ஆணவமலத்தோடு இருக்கும் பொழுதும் உயிருக்கு கட்டு உண்டு. ஏன்னா எல்லாத்துலையும் முழு ஞானத்தின் கண்ணை மறைத்த கடிய தொழில் ஆணவம்னார். சகல நிலையில இப்போ இருக்கிறோம், இப்பவும் கட்டு உண்டு. நம்ம நினைச்சபடி இருக்க முடியாது. சாமிக்கு இப்பயும் கட்டுப்பட்டு தான் நிற்கிறோம். சுத்த நிலையில சாமிக்கு மாத்திரம் கட்டுப்பட்டு நிற்போம். அப்போ நமக்கு இயக்கிறதுனா முத்தி இருக்காது, விளங்குதுங்களா? அப்பையும் கட்டுப்பட்டு தான் நிற்போம். அப்போ மூணு நிலையிலையுமே, காரணவத்தையாகிய மூணு நிலையிலுமே உயிர் சுவாமிக்கு அடங்கியது தான். அது என்றைக்கு சிவ சமமாகாது, சிவ ஐக்கியமாகாது, சிவ சங்கராந்தமாகாது. இது எல்லாம் மறுத்து உயிர் எப்பொழுதுமே சுவாமிக்கு அடிமை தான். இதை யார் சொல்றா? சுந்தரமூர்த்தி சாமி சொல்றார். மீளா அடிமைன்னாரு. இதை மீளா அடிமைனா எப்போவுமே அடிமை தான். ஒரு காலத்தில் அடிமையாக இருந்து அப்புறம் அடிமை இல்லாமல் மாறிடுமான்னா அது சுந்தரருடைய கொள்கை இல்லை. அப்போ சுந்தரருடைய கொள்கையை விளக்குறவர் மெய்கண்டார். உயிர் எப்பொழுதும் சாமிக்கு அடிமை தான், முத்தியிலையும் அடிமை தான் என்பதை பேசுவது மெய்கண்ட தேவனார். விளக்கம் புரியுதுங்களா? இதைத்தான் வேதத்தில் சுவாமிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் அவனே தானே ஆய் அப்படின்னு இரண்டாம் சூத்திரத்தில் மெய்கண்டார் விளக்குகிறார். அதனால்.
இமைப்பொழுதும் என்னென்று நீங்காதான் தாழ்வாழ்க இதே கருத்தை கேவலம் சகலம் சுத்தத்திலையும் இமைப்பொழுதும்.